கிராட்டிடியூட் அப்படின்ற ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம். நம்மளுடைய வாழ்க்கையில் பல மேல்நாட்டு அறிஞர்களுடைய சுய முன்னேற்ற புத்தகங்கள் நான் நிறையா சின்ன வயசுலேருந்து படிச்சிருக்கேன். அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், வாழ்க்கை என்பது நமக்கு நம்ம எதிர்பார்க்கிறத விட கோடிக்கணக்கான விஷயங்களை அதிகமாகவே அள்ளி கொடுத்துட்ருக்கு. அதனால் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, மெயின்டைன் அன் ஆட்டிடியூட் ஆஃப் கிராட்டிடியூட்னு சொல்லுவாங்க. கிராட்டிடியூன்றது நன்றி இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த ஆட்டிடியூடுன்றது உலகத்தை நான் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. எப்படி வந்து என்னுடைய கண்ணாடி நான் உலகத்தில் பார்க்கக்கூடிய நிறத்தை முடிவு செய்கிறதோ, சூரிய ஒளி வெள்ளையாக இருந்தாலும் நான் கருப்பு கண்ணாடி போட்டால் அது கருப்பாக தெரியும், பச்சை கண்ணாடி போட்டால் பச்சையாக தெரியும், சிவப்பு கண்ணாடி போட்டால் சிவப்பாக தெரியும். உலகத்தை நான் பார்க்கக்கூடிய விதம் தான் என்னுடைய ஆட்டிடியூட். இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய விஷயத்தை நன்றி உணர்வுடன் பாருங்கள். முக்கியமாக ஆன்மீகத்தில் இது ரொம்ப முக்கியம். நான் பல பெரிய அறிஞர்களோட புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு மீண்டும் மீண்டும் தோன்றக்கூடிய ஒரு விஷயம், மீண்டும் மீண்டும் நாளைக்கு இன்றைக்கி இருக்கிறவங்கள நாளைக்கு இல்லை ஒரு 1% மக்கள் இறந்துடுறாங்க உலகத்தில், இன்னொரு 1% குழந்தைகள் பிறக்கிறது. இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி உங்கள் முன்னாடி உட்காந்து நான் இந்த கேமராவில் பேசி இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நானும் ஒரு ரொம்ப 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 ஒரு லக்கி பர்சன், நீங்களும் ரொம்ப ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். எவ்வளோ பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது, எவ்வளோ பேர் உயிருடன் இருக்கிறார்கள், ஆனால் பேச முடியாது, பார்க்க முடியாது, ஒரு வெஜிடபிள் லைஃபாக வாழறவங்க இருக்காங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சிந்திப்பதில் இருக்கக்கூடிய காக்னிட்டிவ் டிஸார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண வாழ்க்கையிலே நமக்கு நன்றி உணர்வு இருக்கணும் அப்படின்றது திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு நன்றி உணர்ச்சி பற்றி 10 குறள் எழுதின திருவள்ளுவர் கூட நன்றி உணர்வு எவ்வளோ முக்கியம். இப்படி இருக்கும் பொழுது இந்த ஆன்மீக பயிற்சி அப்படின்றதுல நன்றி உணர்வுன்றதுக்கு என்ன ரோல் அப்படின்றத நம்ம சொல்லி பார்க்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு படகுல நீங்கள் போகணும்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு துடுப்பு வேணும், இல்லை உங்களுக்கு ஒரு படகோட்டி வேணும். அந்த படகோட்டின்றவர் துடுப்பையும் வச்சுட்டு வரும்போது அதோட வாழ்க்கையில் வேறு நல்ல விஷயம் நம்மளால் பார்க்க முடியாது. எங்கே போகணுன்ற இலக்கு அவருக்கு தெரியும். அந்த ஆற்றில் வந்து அந்த படகு கவுராமல் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், ஒரு ஆறுன்னு போனீங்கன்னா முதலை இருக்கும், ஹிப்போபொட்டமஸ், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும், பாம்பு இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி பத்திரமாக உங்களை இலக்கை நோக்கி போய் சேர்க்கிறார். இதே நீங்கள் வாழ்க்கை எனும் சம்சார சாகரத்தை எடுத்துக்கோங்க. ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயம் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துலேயும் தாண்டி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்மளை எதுக்காக படைச்சோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை உண்மைப்படுத்தி அதை என்னோடய வாழ்க்கையில் மாற்றக்கூடிய தன்மை 1 கோடி பேரில் ஒரு 10 பேருக்கு 100 பேருக்கு தான் அந்த பாதையை நோக்கி போகணுன்ற விஷயமே வருது. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா குறிக்கோள் புரியாமே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் தான். குறிக்கோள்கள் நான் சொல்கிறது உலகம் சார்ந்த லௌகீகம் சார்ந்த குறிக்கோள்கள், அது எல்லாருக்குமே இருக்கும். சந்தோஷமாக இருக்கணும், என்னோடய வாழ்க்கையில் ஒரு நல்ல கம்ஃபர்ட் இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், வீடு இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், கூட இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணும், உடல் நலம் எதுவும் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் சௌக்கியமாக இருக்கணும். இதெல்லாம் சாதாரணமான ஒரு லௌகீகம் சார்ந்த குறிக்கோள்கள். இதை தாண்டி ஒரு பெரிய குறிக்கோள் ஒன்று இருக்கான்றதே நம்ம பல பேருக்கு தெரியல. இதை நம்ம பல எபிசோட்ல ஏற்கனவே பார்த்துருக்கோம். நிஜமான குறிக்கோள் எங்களுடைய குருநாதர் அடிக்கடி சொல்கிற மாதிரி, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதை புரிந்து கொண்டு அந்த குறிக்கோளை நோக்கி வாழ்க்கையை செம்மைப்படுத்தி ஒருமைப்படுத்தி அந்த குறிக்கோளை நோக்கி போகிறது தான் உண்மையான குறிக்கோளை சார்ந்த வாழ்க்கை. அது அநேகமாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக குறிக்கோளாக தான் இருக்கும். நான் பலமுறை சொன்ன மாதிரி எவரெஸ்ட் சிகரத்தில் 29,000 அடி நோக்கி நீங்கள் போகும்பொழுது 1000 அடி, 2000 அடி, 3000 அடின்றதெல்லாம் தாண்டறதுன்றது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். 29,000 அடின்றது ஆன்மீக குறிக்கோளில் இருப்பதற்குள் உயரியது. கடவுளுடன் ஒன்றாகுதல், இல்லை கடவுளை போன்ற தன்மைகளை பெறுதல்னு சொல்லி சொன்னீங்கன்னா 1000 அடி, 2000 அடி, 3000 அடி தாண்டும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கையில் லௌகீக வெற்றிகள்லாம் பெரிய அளவில் வரதை நீங்கள் பார்ப்பீங்க. என்னோடய லைஃப்பில் நான் பர்சனலாக பார்த்ததுனால தைரியமாக என்னால் அதை சொல்ல முடியும். நான் அதை அனுபவித்து உணர்ந்து தொடர்ச்சியாக என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ என் சமீபத்தில் வந்த புத்தகங்களாக இருக்கட்டும், நான் எழுதிய பல கட்டுரைகளாக இருக்கட்டும், என் வாழ்க்கையில் நான் அடைந்த வெற்றிகளாக இருக்கட்டும், கன்சல்டிங் ஸ்பேஸ்லேயோ இல்லை மற்ற விஷயங்களையோ பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு அடையக்கூடிய ஒரு முக்கியமான தன்மையை கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை எனக்கு கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம், அந்த சிஸ்டம் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு குருநாதர். குருநாதரோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எது எனக்கு என்னுடைய சொந்த முயற்சியில் கோடிக்கணக்கான வருடங்கள் எடுக்குமோ, ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புக்கை பற்றி நம்ம நிறையா ஏற்கனவே பேசியிருக்கோம். அந்த புத்தகம் இது வரைக்கும் நீங்கள் வாங்கலாம், தயவு செஞ்சு வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்களுடைய குருநாதர் தாஜின்றவர் எழுதின புத்தகம். ஒரு ஆன்மீகத்தை தேடி வருபவன் எப்படி தன்னுடைய ஆன்மீக பயணத்தை தொடங்க வேண்டும், அவனுடைய பாதைகளில் என்னென்னலாம் வரும், எந்த புள்ளிகளை தாண்ட வேண்டும், எந்த ரீஜனை தாண்டணும், அவனுடைய இருப்பதற்குள் உயரிய பொட்டென்ஷியலில் போய் சேரும்பொழுது அவன் எதை அடைஞ்சிருப்பான், இதில் குருவினோட பங்கு என்னன்றதை பற்றிலாம் சொல்லியிருக்கார். நம்மளுடைய ஸ்கூலில் நம்மளுக்கு படிப்பு சொல்லி கொடுத்த வாத்தியார்களை நம்ம நார்மலாக மறக்கறதில்லை. நம்ம வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களில் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க யாரையும் நம்ம மறக்கறதில்லை. இதெல்லாம் வந்து உலகம் சார்ந்த விஷயம். ஆனால் இவ்வுலகத்தை தாண்டிய அவ்வுலகத்தை சார்ந்த ஒரு விஷயத்திற்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து நம்மள்ட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத, எந்த சிஸ்டம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு குருநாதன் கண்டிப்பாக ஆசிரியர் குருநாதன் ஒருத்தர் இருப்பார். உங்களுடைய முழு முன்னேற்றத்திற்கு அவர் காரணமாக இருக்கார்.
இப்போ நீங்கள் ஒருவேளை ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கீங்கன்னா, அவங்க டைரக்டர் உங்களை பொறுத்த வரைக்கும் குருநாதராக கூட இருக்கலாம். இதே மாதிரி மியூசிக் லைனாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு குருநாதர் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். நன்றி உணர்ச்சியில் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க. உங்களுடைய நன்றி உணர்ச்சின்றது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெளிவாக காட்டும் பொழுது இயற்கையானது நீங்கள் தேடிய பாதையில் உங்களுக்கு பல முன்னேற்றங்களை இன்னும் வேகமாக கொடுக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்றி உணர்வுன்றது வந்து எந்த விதமான செலவும் இல்லாத ஒரு விஷயம். எந்த குருநாதரும் உங்கள்கிட்ட வந்து நான் உனக்கு எவ்வளோ பண்ணேன், எனக்கு இவ்வளோ கொடுன்னு யாரும் கேட்கறதில்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. என்னுடைய நன்றி உணர்வை நான் எப்படி காட்டுறேன்? என்னுடைய மாறுதலின் மூலமாக அவருக்கு காட்டுறேன். என்னுடைய குருநாதர் என் மேலே எதற்காக இவ்வளவு தன்னுடைய செயல்பாடுகளை செலுத்துகிறாரு, அவரை போல தன்னுடைய குருநாதரை போல என்னை மாற்றணுன்றதுக்காக அவர் வேலை செய்கிறார். ஒரு சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு கார்பனை தேய்ச்சி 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 ஒரு வைரமாக மாற்றுகிறார். இதற்காக எந்த விதமான செலவும் இல்லாத ஒரு நன்றி உணர்ச்சி வச்சுக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமா? ஆனால் ஏன்னு சொன்னீங்கன்னா, உங்களை பார்த்து பல பேர் மாறுவாங்க. உலகத்தில் மனுஷனால் தாங்க முடியாத ஒரு பெரிய விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னை வந்து அவன் துரோகம் பண்ணிட்டான்பா, அந்த ஆளுக்காக நான் எவ்வளோ செஞ்சேன், இது கூட செய்யலையே. குருநாதர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இருந்தாலும் நன்றி உணர்வுன்றது என்னுடைய பாதையில், என்னுடைய பயணத்தில் ஒரு பெரிய ஒரு மாமனிதர், உண்மையான குறிக்கோளை அடைந்தவர் எப்படி என்னை அந்த நிலைக்கு இட்டு சென்றார், இட்டு சென்று கொண்டிருக்கிறார் என்பதை மீண்டும் மீண்டும் எனக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கு நன்றி உணர்ச்சின்றது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஆன்மீக தேடலரின் ஒரு முக்கியமான அங்கமாக நான் பார்க்குறேன்.